Hello friend, welcome to AJ land promoter. நம்ம இன்றைக்கி ஒரு வீடை சேல் கொண்டு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் சரக்கல் விளை. இந்த சரக்கல் விலைக்கு நம்ம நாகர்கோவிலேருந்து பஸ் ரூட் பார்த்தோம்னா நாகர்கோவில், கோட்டார், இளங்கடை, வேதநகர், சரக்கல் விளை. நமக்கு இது இன்னொரு வழியாட்டம் நமக்கு இந்த வீட்டுக்கு வரலாம். இன்னொரு வழி பார்த்தோம்னா நாகர்கோவில், செட்டிக்குளம், பீச் ரோடு, பல்லன்குமாரன் விளை, சரக்கல் விளை. நம்ம இப்போ பார்க்குறது அந்த சேல் கொண்டு வந்திருக்க வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா 2.100, 2 சென்ட்டை விட கொஞ்சம் அதிகம். 2.100ல் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து தனி போர்வெல் இருக்குது, அப்ரூவ்டு வீடு. இந்த வீட்டுக்கு வந்து லோன் சுலபமாக கிடைக்கும். இந்த வீட்டுக்கு வந்து கார் பார்க்கிங் வசதியோடு இந்த வீடை கட்டியிருக்காங்க. நல்ல பெரிய கார் பார்க்கிங், ஒரு காரும் ஒரு பைக் விட மாதிரி தான் அந்த கார் பார்க்கிங் இருக்குது. இந்த வீட்டோட தரை தளத்தில் பார்த்தோம்னா ஒரு பெரிய ஹால், ஒரு பெட்ரூம், ஒரு கிச்சன். இந்த வீட்டோட முதல் மாடியில் நம்ம பார்த்தோம்னா 2 பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு பால்கனி வச்சு நல்ல பிரம்மாண்டமாட்டு இந்த வீடை கட்டியிருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடு. இந்த வீடு கட்டுமானம் எல்லாமே சுடு செங்கல்ல கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பில்லர் போட்டு இந்த வீடை கட்டியிருக்காங்க. நல்ல உறுதியாக கட்டியிருக்காங்க. எல்லாமே இது கபோர்டு ஒர்க் எல்லாமே புது நியூ மாடல் MDF ஷீட்டில் சூப்பராக அந்த கபோர்டு ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட தரை எல்லாமே மார்பிளில் தான் தரையெல்லாம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட மர வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட் தேக்கில் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பார்த்து பார்த்து ஒவ்வொன்றும் நல்ல மாடல், புது மாடலாட்டு பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நல்ல புது மாடல் பெயிண்டிங்கில், நல்ல கூடின பெயிண்டிங்கில் நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இந்த வீடு சொந்த தேவைக்காண்டி கட்டின வீடுனால நல்ல உறுதியாக இருக்குது. இந்த வீடு வந்து இவங்க கட்டி ஒரு 6 மாதம் இருக்கும். இந்த வீட்டில் இவங்க வந்து ஒரு வேலை இடமாற்றம் காரணமாக இப்போ வேறு இடத்துக்கு போகிறதுக்காண்டி இந்த வீடை இப்போ சேல் கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடு இப்போ இன்றைக்கி நமக்கு கம்மி ரேட்டுக்கு இப்போ சேல் வந்திருக்கு. இந்த வீடு வெறும் 54 லட்ச ரூபா தான் இந்த வீடு கேட்குறாங்க. அதுலேயும் நம்ம ஏதாவது கொஞ்சம் பேசி குறைக்கலாம். இந்த சரக்கல் விலை ஏரியாவில் நல்ல ஸ்ட்ராங்கான உறுதியான ஒரு வீடு வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த வீடை வாங்கலாம். இந்த வீடு வேணும்னா நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.